எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து பேசா பொருளை பேச துணிந்தேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். லாயர்ஸ்னுடைய பிஹேவியர் பற்றி, லாயர்ஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அளவற்ற சுதந்திரம் பற்றி. அடங்கமறு அத்துமீறு திருப்பி அடி திமிரி எழு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார் திருமாவளவன். அவருடைய கட்சியினர் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அடக்குமுறைக்கு எதிராக பொங்கி எழுன்றதை புரிஞ்சுக்காம வன்முறையில் இறங்குறதுன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் உயர்நீதிமன்றத்தில் நடந்த ஒரு கண்டன கூட்டத்துக்கு போகிறாரு திருமாவளவன். உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் மேலே செருப்பை வீசி அடித்த ஒரு மோசமான பிஹேவியர் கொண்ட ஒரு லாயர்னுடைய நடவடிக்கையை கண்டித்து அவர் வந்து அங்கே மீட்டிங் போடுறாரு. பேசிட்டு வெளியே வராரு. வரும்போது ராஜீவ்காந்தின்ற ஒரு அட்வொகேட் வந்து முன்னாடி போய்கிட்டு இருக்காரு. ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குது வண்டி, அவரோட டூ வீலர். அப்போ வந்து திருமாவளவனுடைய கார் உரசுது. அந்த ராஜீவ்காந்தி என்பவர் திரும்பி டிரைவரை பார்த்து முறைக்கிறார், இல்லை சில வார்த்தைகள் சொல்கிறார், ஏதோ பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு வந்து உள்ள திருமாவளவன் உட்காந்துருக்காருன்றது அவருக்கு தெரிய வாய்ப்பில்லை, தெரிஞ்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக சூட்டேற்றப்பட்டு விவகாரம் பெருசாகி அந்த லாயர்ஸ் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த ராஜீவ்காந்தியை துரத்தி அடித்து அவர் வந்து தப்பிச்சு போய் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்துக்குள்ளே போன பிறகும் கூட அங்கே தொடர்ந்து அவரை போய் தாக்கியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அதே பார் கவுன்சிலுடைய கோ சேர்மனாக இருக்கின்ற பாலு அவர்கள், அவர் வந்து அறிக்கை விட்டார். இதை வந்து பார் கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கின்ற அமல்ராஜ் கண்டிக்கணும் இந்த சம்பவத்தை. பார் கவுன்சிலுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய வன்முறை நடக்குதுன்னா அது எப்படின்னு ஆதரிக்க முடியும், அதை கண்டிக்க வேண்டாமா அப்படின்னு பாலு சொன்னார். பாலு சொன்னதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனுமே வரல. ஆனால் உள்ளுக்குள்ளே நான் கேள்விப்பட்டவர்களும் என்ன நடந்திருக்குன்னா, இதெல்லாம் கண்டிச்செல்லாம் அறிக்கை விட முடியாது, இது பண்ணோன்னா ஜாதி பிரச்சனையாக மாறும், மத பிரச்சனையாக மாறும்லாம் சொல்லியிருக்காங்க. பாலுனுடைய ஆதங்கம் என்னென்னா, இதே அமல்ராஜ் வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒரு தலைவராக வந்திருக்காரு. இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதியெல்லாம் பார்க்காதீங்க, எதுவாக இருந்தாலும் செஞ்சவர்கள் தவறு செஞ்சாங்கன்னா அதை கண்டிச்சிருங்க, கண்டிச்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே வந்து உங்களுடைய பதவிக்கு ஒரு பெருமை அப்படிங்கிற மாதிரி பாலுவுக்கும் அமல்ராஜுக்கும் ஆர்கியூமெண்ட் நடந்ததாக தெரியுது. அமல்ராஜ் அதை கேட்டுக்கல. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, திருமாவளவன் அன்றைக்கு சொன்ன ஒரு வார்த்தைகள் வந்து ஒன்று திருச்சி திருச்சி பேசப்படுது. மோட்டார் பைக்கில் வந்து உரசினார்ல அந்த நபர் வந்து எந்த ஜாதின்லாம் தெரியாது, தெரியாம தான் அடித்தாங்க எங்கள் ஆளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை எப்படி வேணாலும் பொருள் எடுத்துக்கலாம், தெரிஞ்சிருந்தா இன்னும் அடி உத வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் வந்து யதார்த்தமாக சொன்னார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க ஒரு ஐரணியை பாருங்கள். என்ன ஐரணின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் மேலே செருப்பு போடுறாரு அந்த முட்டாள் அட்வொகேட்டு. அந்த அட்வொகேட் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார் கவுன்சிலே கடுமையான ஒரு தீர்மானத்தை முன்வச்சு கோர்ட்டில் வந்து வலியுறுத்துறாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்லேயே வந்து வலியுறுத்துறாங்க, பெஞ்சிலேயே வலியுறுத்துறாங்க. ஆனால் சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் என்ன சொல்கிறாரு, இது வேண்டாம், இதை வந்து பெருந்தன்மையோட மன்னிச்சிரும், இந்த விஷயத்தை பெருசுபடுத்த தேவையில்லை அப்படின்னு கவாய் சொல்கிறார்.
அங்கே மற்ற ஜட்ஜஸ் இருக்காங்க. அடுத்த பெஞ்சில் இந்த ஆர்கியூமெண்ட் வரும்போது attorney general அவர் எல்லாருமே வந்து இதுக்கு அனுமதி வழங்கிட்டாங்க, இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டாக எடுங்க, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டாக எடுக்கலைன்னா துளிர் விட்டுரும், நாளைக்கு ஜட்ஜஸ் மேலே வந்து இன்னொரு ஆள் வந்து இதே மாதிரி வந்து செருப்பை விட்டு எறிகிறது, இல்லை ஒரு கல்லை விட்டு எறிகிறது, இல்லை மோசமான வார்த்தைகளை பேசுறதுன்னு ஆரம்பித்தா இது எங்கே போய் நிற்கும், இதை நம்ம விடவே கூடாதுன்னு வாதிடுறாங்க. வாதிடும் போதும் அதில் ஒரு ஜட்ஜு என்ன சொல்கிறாருன்னா, வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், ஏன்னா இந்த விஷயமே வந்து அந்த அட்வொகேட் வந்து சனாதனத்துக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் அவர் செருப்பு விட்டு எறிகிறாரு, சனாதனத்துக்கு ஆதரவாக கோஷம் போட்டு போயிருக்காரு. கவாய் அதை வந்து பெருந்தன்மையாக மன்னிச்சு அப்படியே மறப்போம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை திரும்ப இப்போ எடுத்தோம்னா, ஏற்கனவே இந்த விவகாரத்தை வந்து வச்சுக்கிட்டு சோசியல் மீடியாவில் Algorithm ஓவராக போய்கிட்டு இருக்கு. Algorithmனா என்ன போட்டால், என்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணால், என்னத்தை பற்றி விவாதம் பண்ணாக்கா பெருசாகும், நிறைய பேர் பார்ப்பாங்க வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தையே அரைச்சமையே அரைச்சி வெறி ஏற்றி சூடேற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை திரும்ப கோர்ட் எடுத்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு நம்ம கொண்டு வந்தோம்னா இதை வச்சுக்கிட்டு திரும்ப இன்னும் மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ கொண்டு போவாங்க இவங்க எல்லாருமே, அதனால இப்போதைக்கு இது வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கவாய் இந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால தான் இந்த விஷயம் வந்து வேற மாதிரி கொண்டு போகப்படுது. கவாய் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அந்த இடத்துல எவ்வளவோ உயர்ந்து மேலே வந்து இன்னைக்கு நின்றுருக்காரு. அது திருமாவளவன் போய் அந்த இடத்துல மீட்டிங் போட்டதுக்கு ஒரு காரணமே கூட ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு சீஃப் ஜஸ்டிஸுக்கு இப்படி ஒரு அவமானத்தை பண்ணியிருக்காங்க, அதுவும் சனாதனத்தின் பேரால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த கோவத்தில் தான் வந்து திருமாவளவனே இந்த மீட்டிங் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது கவாய் இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு இது விட்டுருவோம், சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ வெக்கேஷனில் வந்து லீவில் போகுது, போயிட்டு 27 அக்டோபர் 27 வரும்போது பார்ப்போம், வரும்போது இந்த விஷயம் சூடாக இருந்து இதே உணர்வுகள் எல்லாருக்கும் இருந்துச்சுன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கொண்டு வருவோம், இல்லைன்னா இதை விட்டுருவோம். ஏன்னா சோசியல் மீடியாவுக்கு தீனி வேற ஒன்று கிடச்சிரும், அடுத்து வேற ஒன்று பின்னாடி போயிடும், இதை நம்ம கலர வேணாம்னு சொல்லி இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல சில முட்டாள்கள், திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னன்னா, ஹார்ஷாக சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க, சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக வந்திருக்கிற கவாய் அவர்கள் தன்னுடைய கடுமையான ஒரு திறமையினாலேயும் உழைப்பாலையும் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவரை வந்து நீ எப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்ன்ற ஒரு அனுதாபத்தையோ இல்லை அதுக்கான ஒரு அடையாளத்தையோ கொடுத்து அவர் எப்படி பார்க்க முடியும்? அவர் போடுற ஷூ என்ன விலை தெரியுமா? அவர் போட்டிருக்க கோட் என்ன விலை தெரியுமா? அவர் போட்டிருக்க டை என்ன விலை தெரியுமா? அவர் ஒன்றும் ஏழையெல்லாம் கிடையாது, ஒடுக்கப்பட்டவருங்கிறதுக்காக அவர் எவ்வளோ பெரிய பணக்காரன்றதை மறந்துடுறீங்க நீங்கள். அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியுமான்லாம் மோசமான விமர்சனங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. நான் என்ன சொல்கிறேன், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பவர் வந்து ஒரு பணக்காரனாவோ ஒரு பெரிய வசதியான ஒரு மனுஷனாவோ இருக்கவே கூடாதா? இந்த இடத்துல நான் ஃபேஸ்புக்கில் பார்த்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு முழுமையாக சரின்னு தெரியல, ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்னா, நம்ம கோவையினுடைய கூட மேம்பாலம் திறந்திருக்காங்க இல்லையா, ஜிடி நாயுடு அவர் பேரில். அந்த ஜிடி நாயுடுக்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து டெல்லியில் வந்து ஒரு வழக்கில் வந்து ஆஜராகி வாதாடுறார். அந்த கேஸில் வந்து அற்புதமாக வாதாடி அவர் ஜெயிச்சு கொடுக்குறார் ஜிடி நாயுடுக்கு. ஜிடி நாயுடு தாராளமாக எவ்வளோ ஃபீஸ் கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்லி போய் அவரை பார்க்குறாரு. அப்போ அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நீங்கள் எனக்கு பணம்லாம் பெட்டி பெட்டியாக தர வேணாம், நான் என்ன சொல்கிறேன்னா இனிமேல் நான் அந்த பக்கம் சவுத் இந்தியா பக்கம் வந்தேன்னா, கோயம்புத்தூர் பக்கம் வந்தேன்னா, ஏதாவது கேஸ்க்கு வாதாட வந்தேன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல், பெரிய ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுங்க, என்னை ஜம்முன்னு ராஜா மாதிரி எங்கே தங்க வைங்க, அதுக்கான பணத்தை நீங்கள் கொடுங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அப்போ ஜிடி நாயுடு வந்து அதை கேட்டப்போ அவர் சொன்னாராம், என்னன்னா என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், என்னை மதிக்கின்ற என்னுடைய ஜாதி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் என்னை பார்க்கறதுக்கு வருவாங்க. நான் வரும்போது அவங்க வரும்போது அந்த ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே வரணும் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு கௌரவமான உடையை அணிய வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கௌரவமான உடையை அணிந்து கொண்டு ஒரு கம்பீரத்தோடு உள்ளே வருவான். என்னை பார்க்குறவன் நான் கோட்டு போட்டிருக்கிறது, டை கட்டியிருக்கிறது, நான் போட்டுருக்க ஷூ எல்லாம் பார்த்தேன்னா பரவாயில்லையே, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்காரு, நம்மளாலையும் வர முடியும், இந்த மாதிரி தான் நம்ம கம்பீரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆஸ்பிரேஷன் அவனுக்கு வரும். அதனால் அந்த ஆஸ்பிரேஷனை வந்து வளர்க்குறதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன், ஸ்டார் ஹோட்டல் ரூம் போடுங்கன்னு சொல்லி. நான் ஒன்றும் பெரிய ஆடம்பரம் சொகுசுலாம் அனுபவிக்கணுன்ற ஆசையில் நான் இது சொல்லலை அப்படின்னு அம்பேத்கர் சொன்னாராம். அந்த இடத்துல அம்பேத்கர் வந்து ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. என்னென்னா, காந்தி பண்ணுறது வந்து எனக்கு பிடிக்கல, அவர் அரை ஆடையோடு இருக்காரு, இடுப்பில் வந்து ஒரே ஒரு ஆடையை மட்டும் கட்டிக்கிட்டு இந்தியாவினுடைய எளிமையை காட்டுறேன்னு சொல்லி கதர் கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இது வந்து உண்மையிலேயே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் பாடுபடுறவராக இருந்தால் அப்படியான ஒரு பரிதாப வேஷத்தில் இருக்க தேவையில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதின்னு அவர் சொல்கிறதே கூட எனக்கு பிடிக்கல, ஏன்னா அவர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கர் வந்து காந்தி பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு பின்னாடி சொன்னதாக சொல்லுவாங்க. ஆனால் அதே ஃபேஸ்புக்கில் அதே ஒரு இந்த இடுகைன்னு கீழே வந்து அம்பேத்கரனுடைய அந்த நோக்கத்தையே வந்து கொச்சப்படுத்தி பேசிய சிலரையும் நான் பார்த்தேன். இந்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் ரஞ்சித் வந்திருக்கார் இல்லையா, அவர் வந்து கபாலி படத்தில் வந்து ரஜினி கோட்டு போடுறதா காமிச்சது. அந்த சிம்பாலிசம் எல்லாமே என்னென்னா அம்பேத்கரனுடைய கோட்டு தான். ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல இருக்க ஒருத்தரை பார்த்து நாமளும் அந்த மாதிரி வரணும்னு அவன் நினைக்கணுமே தவிர, ஒரு மட்டமான ஒரு விஷயத்தை நான் அடக்கப்படுறேன், ஒடுக்கப்படுறேன், அதனால வந்து வன்முறையில் தான் இறங்குவேன்னு சொல்லி இறங்கக்கூடாது. பெருந்தன்மையோடு தன் மேலே செருப்பு வீசனையே மன்னிச்ச கவாய் எங்க கார் மேலே உரசிட்டாருன்றதுக்காக அந்த ஒரு அட்வொகேட்டை துரத்தி துரத்தி பார் கவுன்சிலுக்குள்ளேயே போய் அடித்த அதே வகுப்பை, அதே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அந்த கட்சிக்காரங்களும் வழக்கறிஞர்களும் எங்க? இது வந்து எவ்வளோ ஐரணியாக இருக்குது பாருங்க. அண்ணல் காந்தியினுடைய அகிம்சையும் அம்பேத்கரனுடைய கம்பீரத்தையும் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்காக வாதாடுறேன், அதுக்காக பேச போறேன்னு திருமாவளவன் போகிற இடத்துல இப்படி ஒரு கான்ட்ரவர்சியை சேர்த்துக்கிட்டு வந்தது தேவையா? இன்னி வரலாம் அவர் ஏன் கட்சிக்காரங்களை கண்டிக்க மாட்டேங்கிறாரு? இப்போ சொல்கிறேன் நான், அந்த ஸ்கூட்டரில் போனவர் வந்து வன்னியர் கிடையாது. அதான் பாலு வழக்கறிஞர் தான் இந்த விஷயமா வந்து போய் மன்னிப்புகள்னு சொன்னார் இல்லையா, அதனால் சிலர் வந்து அவர் வன்னியர் நினைச்சாங்க. வன்னியர் கிடையாது, அவர் வந்து வன்னியர் அல்லாத இன்னொரு ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் இங்கே நடந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து பழைய பகைகள், பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, பார் கவுன்சில் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அமல்ராஜ் தலைவராக வந்திருக்காரு. இந்த தலைவருக்கான தேர்தல் நடக்கும் பொழுது 25 பேரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வரும்போது அந்த 25 பேரில் வந்து யாரை எப்படி எடுக்கிறது, 13 பேர் வந்தால் தான் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னும் போது அதுக்கான நடந்த சில பேரங்கள், பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய பின்னணியும் ராஜீவ்காந்தி மாதிரியான ஒருத்தர் வந்து தாக்கப்பட்டது காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நாம் வந்து இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். வழக்கறிஞர்கள் ஏன் அடிக்கடி வன்முறையில் ஈடுபடுகிறார்கள், வன்முறையோடு ஏன் அவர்கள் சம்மந்தப்பட்டு நிறைய செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்களுக்காக வழக்கறிஞர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. வழக்கறிஞர்கள் மிக கொடூரமான தாக்குதல் இறங்கின சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன் நீங்கள் எக்மோர் கோர்ட்டுக்கு, சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பைக் கேங், கேட் கேங் அப்படின்னு ஒரு கேங்கே இருக்குது அப்படின்னே ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியாயிருக்கு. நம்ம ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சந்துரு இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி விசாரிச்சுட்டு ஒரு கமிஷனுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட்லேயே அட்வொகேட் வந்து எப்படி வந்து ஒரு கேங் மாதிரி சேர்ந்துக்கிட்டு எல்லாரையும் மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கான சொல்யூஷன்ஸும் கொடுத்துருக்காரு. இந்த சைதாப்பேட்டையிலையும் இந்த எக்மோர்லையும் ஒரு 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 பர்டிகுலர் கேங் ஆஃப் அட்வொகேட்ஸ் இருக்காங்க. இவங்க யாரும் வந்து சட்டக்கல்லூரியில் வந்து முறையாக போய் டெய்லி அட்டண்டன்ஸ் கொடுத்து படித்தவங்களாம் கிடையாது. அதில் பெரும்பாலானவர்கள் ஆந்திராலையும் வேறு மாநிலங்களையும் நடக்கிற அட்டண்டன்ஸே தேவைப்படாத நேரில் போக வேண்டிய அவசியமே இல்லாத சட்டப்படிப்பு இருக்குல்ல, அதை படித்து ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு கட்ட பஞ்சாயத்து கும்பலை உருவாக்கி ஒரு பயங்கரமான சிண்டிகேட் மாதிரி உருவாக்கி வச்சுக்கிட்டு கோர்ட் வாசலில் நிற்கிறாங்க. இந்த எக்மோர் கோர்ட்லையும் சைதாப்பேட்டை கோர்ட்லையும் ஏதாவது வழக்குகள் ஆஜராகணுன்றதுக்காக வெளியிலேருந்து ஏதாவது வழக்கறிஞர்கள் போனால் அவங்கள சூழ்ந்துக்கிட்டு மிரட்டி, நீ இந்த கேஸ் அப்படியே என்கிட்ட கொடு, அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லி எங்கள் பேரை வந்து அந்த வக்காலத்தில் போடு, போட்டுட்டு நீ வேணா போய் வாதாடிக்க, ஆனால் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டுன்னு போட்டதுக்கான ஃபீஸாக ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு கொடு அப்படின்னு கேட்பாங்க. இல்லையா நீ இந்த பேச கேஸே விட்டு ஓடிடு, நான் பார்த்துக்கிறேன், நீ வராது அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்களாம். இந்த விஷயத்தை போய் எத்தனையோ பேர் வந்து எங்கெங்கேயோ புலம்பியும் கூட இதுக்கு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த அட்வொகேட் பின்னாடி இருக்கிறது யார், இவங்களெல்லாம் வளர்க்குறது யார்? நான் என்ன கேட்குறேன்னா, சட்டத்தையும் நீதியையும் நேர்மையையும் நியாயத்தையும் நிலைநாட்டுறதுக்காக தான் நீதிமன்றங்கள் இருக்குது. இந்த நீதிமன்றங்களில் வாதாடி நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்க வழக்கறிஞர்களே இப்படி குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு அடிதடி பண்ணிக்கிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் தீர்வு? இது வழக்கறிஞர்கள் மிக மோசமாக பிஹேவ் பண்ணப்பட்ட சம்பவங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்குள்ளே எக்கச்சக்கமாக நடந்திருக்கு. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்குள்ளே இன்னும் நிறைய நடந்திருக்கு. அதுவும் இந்த அரசியல் சார்புள்ள வழக்கறிஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து சில நேரங்களில் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்து பேசுகிற பேச்சு அந்த துணி எல்லாம் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே கொந்தளிச்சிருவாங்க மேஜிஸ்ட்ரேட்ஸ். என்னன்னா இவங்க பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குன்னு தெரியும், வெளியில சொல்ல முடியாம குமுறிக்கிட்டே போயிடுவாங்க. அப்படியான பிஹேவியர் மேஜிஸ்ட்ரேட்ஸ் கிட்ட ஜட்ஜஸ் கிட்டே பிஹேவ் பண்ணுற அட்வொகேட்லாம் இருக்கும்போது இதை ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறாங்க? அட்வொகேட் மேலே கையை வைக்கிறது, அட்வொகேட்டை கண்டிக்கிறது, அட்வொகேட் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன பயம் இருக்குது? அவங்க பார் அசோசியேஷன் வரமாட்டேங்குதுன்னா இந்த இன்சிடென்ட்லேயே அப்போ பார் அசோசியேஷனை வந்து டாஸ்கில் கொண்டு வர வேண்டியது தானே? அவங்க ஒரு மனசாட்சி உழுக்கிற மாதிரி கேள்விகளை கேட்க வேண்டியது தான், ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? இதே ஹைகோர்ட்டுக்குள்ள வழக்கறிஞர்களுக்கு எதிராக ஒரு பெரிய சம்பவம் நடந்து அந்த சம்பவத்தின் போது போலீஸ் உள்ளே புகுந்து தடியடி நடத்தி பெரிய கலாட்டா ஆகி வழக்கறிஞர்னு நினச்சிக்கிட்டு ஒரு நீதிபதியே வந்து தடியால் அடித்து ரத்தம் சிந்திய சம்பவம்லாம் நடந்திருக்கு. அப்படின்னும் போது இந்த கோர்ட்டு எத்தனை நாளைக்கு இன்னும் ரத்தத்தையும் வன்முறையும் சந்திச்சுக்கிட்டே இருக்க போகுது? அப்போ இது ஒரு முடிவே கிடையாது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த அட்வொகேட் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, இதை நம்ம சொல்லும் போதே கோர்ட்டுடைய நடவடிக்கை பற்றி சில கேள்விகள் கேட்க தான் வேண்டியிருக்கு. ஒரு நாளைக்கு சுமார் 8000 அட்வொகேட் வரலும் ஹைகோர்ட்டுக்குள்ளே வந்து போகிறதா சொல்கிறாங்க. 8000 அட்வொகேட் வந்து போகிறாங்க. இந்த 8000 அட்வொகேட்டில் ஆக்டிவாக நிஜமாகவே கேஸ் பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் வளாகத்தில் அதிகபட்சம் ஒரு 5000லேருந்து ஒரு 5500 பேர் வரலும் இருக்குன்றாங்க. மீதி ஒரு 2500 3000 பேர் என்ன பண்ணுறாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரை சும்மா இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டு இப்படி கேன்டீனில் டீ குடிச்சிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு யாரும் ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம ஆட்கள் வந்து சொல்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்களை வந்து வர்றவங்க கிட்ட வக்காலத்து வாங்கி ஏதாவது கேஸ் கிடைக்குமான்னு பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், இவங்க வெளியில் பண்ணுற கட்ட பஞ்சாயத்து இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு தோற்றம் தேவைப்படுது. இவங்க ஒரு அட்வொகேட்டுக்கு ஒரு கருப்பு கவுனு இதெல்லாம் போட்டுக்கிட்டு நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரை ஹைகோர்ட்டுக்குள்ளே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது சொல்கிறதுக்காக அந்த கோர்ட்டுங்கிறது ஒரு இடமா அது அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று, என்ன மாதிரியான கேஸ் வருது, என்ன மாதிரியான கட்ட பஞ்சாயத்தாக இது மாறப்போகுது, யாருக்கு என்ன பகை இருக்குது, யாருக்கு மேலே என்ன விரோதம் இருக்குன்னுலாம் பார்த்து அதை ஸ்டடி பண்ணி அதை போய் அங்கே வெளியில் போய் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கான ஒரு டூலாகவும் கோர்ட்டை வந்து ஒரு நியூஸ் சோர்ஸ், இவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இஷ்யூஸ் கிடைக்கிறதுக்கான சோர்ஸாக அதை யூஸ் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ ஆக்டிவான அட்வொகேட் யார், ஆக்டிவ் இல்லாத அட்வொகேட் யார், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட் யார், மிஸ்பிஹேவ் பண்ணுற அட்வொகேட் யாருன்னு இவங்க ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி வச்சோ, இல்லை இவங்களை வந்து கோர்ட்டில் இவங்க ஆஜராகிற கேஸ்களை வச்சோ இவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்து வருஷ கடைசியிலையோ 2 வருஷம் கடைசியோ 3 வருஷம் கடைசியிலையோ ஏதாவது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நல்லதோ கெட்டதோ ஏன் கோர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு இருக்குது. இதே நேரத்தில் அரசியல்வாதிகள் எப்படி கோர்ட்டை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்றது இருக்கு இல்லையா, அந்த மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் கோர்ட் ஏதாவது முடிவு கட்டதான் வேணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட கோர்ட்டில் தன்னுடைய கேஸ் வர மாதிரி பண்ணிக்கிறது, எக்கச்சக்கமாக வந்து டிஃபமேஷன் கேஸ் போடுறது, பத்திரிகைகளை மிரட்டுறது, மிரட்டி அந்த பத்திரிக்கைக்காரர் நாங்கள் வர வைக்கிறது, வர வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் கோர்ட்டில் ஆஜராகிறதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கும்போது என் மேலே வந்து இந்த இடத்துல நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஜெயலலிதா அரசாங்கம் மட்டுமே ஜூனியர் ஹோட்டல் நான் இருக்கும்போது என் மேலே 24 கேஸ் போட்டாங்க, அவதூறு வழக்கு. இதை தாண்டி திமுகலேருந்து போட்டிருக்காங்க, மற்ற கட்சியிலேருந்து போட்டிருக்காங்க, போலீஸ் அதிகாரிகள் போட்டிருக்காங்க, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் கோர்ட்டை வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்திரிகைக்காரனுடைய வாயை அடைக்கிறதுக்குன்னா அவனை வந்து முடக்கி போடுறதுக்கான ஒரு ஆயுதமாக தான் கோர்ட்டை பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அவதூறு வழக்கு போட்டு இந்த பத்திரிகைக்காரனை ஜெயிலில் தள்ளிட முடியுன்ற நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. போடு ஒரு கேஸை, வரவை கோர்ட்டுக்கு பத்திரிகை ஆசிரியர், அந்த ரிப்போர்ட்டரு, எழுதினவன், அந்த லே அவுட் பண்ணவன், டிசைன் பண்ணவன் பேஜன்னு ஒரு கூட்டத்தையே வரவை ஆஃபீஸ்லேருந்து வரவை பத்திரிகை ஆஃபீஸ்லேருந்து வந்து கோர்ட்டில் நிற்க வை. கோர்ட்டில் அந்த கேஸே வராது, தொடர்ந்து வாய்தா வாய்தாவாக வந்துக்கிட்டே இருக்கும், மணிக்கணக்காக நிற்க வைப்பாங்க. சில நேரங்கள் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, வேணும்னு எதிர்த்தரப்பில் இந்த கேஸ் போட்ட அரசியல்வாதி இருக்கார் இல்லையா, அவருக்காக வாதாடுற வக்கீல் வந்து வேணும்னே அந்த இடத்துல கோர்ட்டில் இருக்க மாட்டார். பாஸ் ஓவர் கேட்கறது. பாஸ் ஓவர் கேட்டால் என்ன ஆகும், காத்தால வர வேண்டிய கேஸ் வந்து மத்தியானம் போகும், மத்தியானத்துக்கு திரும்ப அங்கேயே வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். மத்தியானம் இருந்து அந்த கேஸ் அட்டன் பண்ணால் திரும்ப வேற ஒரு தேதி தான் குடிப்பாங்க. இப்படி ஒரு அவதூறு வழக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 40-50 வாய்தா வாங்கிட்டு போகும். டிஸ்பென்சிங் வித் அப்பியரன்ஸ்னு சொல்லுவாங்க. டிஸ்பென்சிங் வித் அப்பியரன்ஸ்னா என்னை வந்து தயவு செஞ்சு நேரில் அப்பியர் ஆகிறதுலேருந்து எனக்கு வந்து விலக்கு கொடுங்க, நான் வந்து வேறு வேலையாக இருக்குன்னு சொன்னால், ஏன் அதை விட என்ன பெரிய வேலை இருக்குது? ஒருத்தர் அவமானப்படுத்தும் போது உங்களுக்கு நியூஸ் போடும்போது உங்களுக்கு அவதூறு பண்ணும்போது உங்களுக்கு வந்து முடியுது, இப்போ மட்டும் எதுக்கு வந்து நீங்கள் இந்த விலக்கு கேட்குறீங்க, வா கோர்ட்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சில மேஜிஸ்ட்ரேட்ஸுக்கும் ஈகோ உண்டு. அது என்னாச்சுன்னா, ஒரு முறை நரசிம்மராவே வந்து கோர்ட்டில் வந்து வர வைக்கும்போது ஒரு மேஜிஸ்ட்ரேட் சொன்னதாக சொல்லுவாங்க, நான் பிரைம் மினிஸ்டர் இருந்தால் என்ன, கோர்ட்டுக்கு வந்தால் என்ன வர சொல்லு அப்படின்னு சொன்னாராம். ஸோ பிரைம் மினிஸ்டர் வரதை பற்றி ஒன்றும் கிடையாது. பொதுவாக வந்து நல்ல அற்புதமான இந்த ஒரு நீதித்துறையில் வந்து 1-2 ஈகோயிஸ்டான சில நீதிபதிகள், அவங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு சில வழக்கறிஞர்கள், கோர்ட்டினுடைய சில செட்டப்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. எந்த விதமான அடிப்படை வசதியுமே இல்லாமல் ஒரு கோர்ட்டுக்குள்ளே போனால் பாத்ரூம் வசதி கிடையாது, ஒழுங்கான கேன்டீன் கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, கோர்ட் ரூமில் போனால் உட்காரத்துக்கு ஒரு இடம் கிடையாது. ஏன் அப்போது கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டீங்கன்றதாலே ஒருத்தன் வந்து பெரிய குற்றவாளியாக அந்த அவமானமாக கூசி குறுகணுமா வந்து அப்படியே கை கட்டி நிற்கணுமா? ஏன் அந்த கோர்ட்டுகளை வந்து நவீனமயப்படுத்தக்கூடாது? காலத்தினுடைய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு எவ்வளவோ விஷயங்கள் பிஎஸ்ஐ முத்திரை வாங்குது, ஐஎஸ்ஐ முத்திரையெல்லாம் வாங்குதுன்றாங்களே, கோர்ட்டுக்கு ஏன் அந்த மாதிரி முத்திரையை வைக்கிறது இல்லை? கோர்ட்ல ஏன் அந்த மாதிரி வசதிகள் பண்ணி கொடுக்கறது இல்லை? அப்போ கோர்ட்டுகள் வந்து நீதி வழங்கும் இடமாக மட்டும் இல்லாமல் ஒருத்தன் வர வச்சு அலக்கழிச்சு ஜட்ஜஸ் கிட்டையும் அட்வொகேட் கிட்டையும் பிரச்சனையை உருவாக்கி அங்கே வந்து மன உளைச்சலை உண்டாக்குற இடமா அதை எத்தனை நாள் தொடர வைக்க போகிறோம்? இப்போ ஒரு அரசியல்வாதி போடுற வழக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு எம்பி, புகழ்பெற்ற எம்பி, என்ன அவர் எல்லாருக்குமே தெரியும், டெய்லி நியூஸில் வந்துகிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி தான் ஒரு முறை வந்து தன்னுடைய அரசியல் விரோதி ஒருத்தர் தான் இந்த நியூஸை கொடுத்துட்டாரு அப்படின்னு அவராக நம்பி ஜூனியரில் வந்து ஒரு செய்திக்காக ஆசிரியர் மேலே வழக்கு போட்டார். போய் கோர்ட்டில் நிற்கிறோம். நிற்கும் பொழுது அந்த கோர்ட்டில் ஓரமாக ஒரு பெஞ்ச் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பெஞ்சில் ஏற்கனவே சீக்கிரம் வரவங்க தான் உட்கார முடியுங்கிறதால நான் சீக்கிரமே போயிடுவேன் கோர்ட்டுக்கு. அந்த கேஸ் 11 மணிக்கு வரும், 10:50க்கு வரும், 12:30க்கு வரும், எப்போ வேணால் வரும். முன்னாடி போய் பெஞ்சில் உட்காரலாம். உட்காந்தா கொஞ்சம் வேறு ஏதாவது வேலையை பார்த்துக்கலாம், புத்தகங்கள் படிக்கலாம், நேரத்தை வீண் பண்ண வேண்டாமேன்னு. ஆனால் நான் ஒரு பத்திரிகை ஆசிரியர், அவமானப்படணும் அவஸ்தைப்படணுன்ற ஒரே காரணத்துக்காகவே அந்த எம்பியினுடைய அட்வொகேட் வந்து என்ன பண்ணுவார்னா, ஆட்களை போட்டு அந்த பெஞ்சில் ஃபுல்லாக உட்கார வச்சுருவார். அந்த ஆட்களே யாராவது ஒருத்தர் தண்ணி குடிக்கவோ ஏதாவது வெளியில் போகும்போது டக்குன்னு இறம் கிடைக்குதுன்னு நான் போய் உட்காந்தேன்னா உடனே விருன்னு அங்கேருந்து ஒரு சீட்லேருந்து எழுந்து வருவார். ஏன் எழுந்துருங்க, இங்கே உட்காரக்கூடாதுங்க, எம்பி வர போகிறாருங்க, உட்காருவாங்க அப்படின்னு. சரி, எம்பி வரட்டும் சார், வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், அவர் கேஸ் போட்டிருக்காரு, நான் வந்து கேஸை சந்திக்க போகிறேன், எனக்கு காலியாக இருக்க இடம் இங்கே தான் உட்காந்துருக்கேன், உட்காந்தா உங்களுக்கு என்னென்னா நம்ப மாட்டீங்க, ஒரு பத்திரிகை ஆசிரியர் கூட பார்க்காம தன்னுடைய ஜூனியர் கண்ணை காட்டிட்டு போயிட்டு அவர் என் சட்டையை பிடிச்சி தரதரன்னு கோர்ட்டு வெளியில் கொண்டு வந்து விட்டார். நாம் வந்து போய் யாரோட உரசுறோன்றது இருக்குல்ல, அந்த இடத்துல அவமானப்பட்டோம்னா இந்த அவமானத்துக்கான தீர்வும் கிடைக்காதுன்னும் போது கூனி குறுக்கி நம்ம வெளியில தான் வர வேண்டியிருக்கும். அப்போ அந்த அட்வொகேட்ஸை வந்து அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு டூலாக யூஸ் பண்ணுறாங்க அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஒரு நம்மளை வந்து ஒரு டிமாரலைஸ் பண்ணுறதுக்கு பத்திரிக்காரனை இல்லை ஒரு விரோதியை வர வச்சு அங்கே அவனை டிமாரலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு டூலாகவும் அட்வொகேட்ஸ் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. காஞ்சிபுரத்தில் கோயிலினுடைய கருவறைக்குள்ளேயே கேவலமான காரியம் பண்ணார் தேவநாதன் ஒரு அர்ச்சகர். உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான காரியங்கிறது நம்பிக்கை உள்ளவர்களுடைய இடத்த, புனிதமாக நம்பப்படுகின்ற ஒரு இடத்த இதை விட அசிங்கமாக கேவலப்படுத்துறதா ஒரு அந்த புனிதத்தினுடைய தூதனாக சொல்லிக்கிற ஒரு அர்ச்சகரே பண்ணுறது தான். அவ்வளோ கேவலத்தை பண்ண அந்த ஆள் வந்து நாங்கள் ஜூனியர் உடல் எழுதும்போது எங்கள் மேலே கேஸ் போட்டார். இந்த கேஸுக்காக நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது மிக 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 முரடரான ஒருத்தர் வந்து வக்கீலாக எப்படி தான் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியல, வச்சிருக்காரு. அவர்கிட்ட ஒரு கொடுத்துருக்க ஒரே அசைன்மெண்ட்டே என்னன்னா, இந்த மாதிரி என்னை பற்றி போட்டிருக்காங்க நியூஸ், இவங்களை அல்ல கழிச்சு தள்ளிடு அப்படின்றது தான். அந்த வழக்கில் தொடர்ந்து வாய்தா கொடுத்து வாய்தா கொடுத்து வாய்தா கொடுத்து சென்னையிலேருந்து செங்கப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க. நானும் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தேன். போய் ஒரு கட்டத்தில் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் அம்மா கிட்டே கேட்டேன், ஏன் மேடம் அக்யூஸ்டுன்னா கூட நீ வர வைக்கிற நியாயம் இருக்குது, ஒரு சாட்சி இவ்வளோ நாள் வந்து ஒழுங்காக கூப்பிடாம நீங்களே வந்து மாற்றி மாற்றி தேதியை ஒத்தி போட்டு கூப்பிடுறீங்க, என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னபோது அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, யாராக இருந்தாலும் ஒன்று தான் எங்களுக்கு, நாங்கள் பண்ணுறபடி ஒத்துக்கிட்டு நீங்கள் வரதா இருந்தால் வாங்க, இல்லாட்டி இந்த கேஸை சாட்சியாக ஆஜராக முடியாதுன்னு சொல்லுங்கள், நான் இதை எப்படி சீரியஸாக கொண்டு போகணுமோ போகிறேன் அப்படின்னாங்க. எதுக்கெல்லாம் வக்கீலுங்க பாஞ்சிக்கிட்டு வருவாங்கன்னு தெரியாதுன்றதுக்கு எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காங்கன்றதுக்கு ஒரு உதாரணம். இதே ஜூனியர் விகடனில் ஒரு கட்டுரை வெளியாகுது பல வருடங்களுக்கு முன்னாடி. இது வக்கீல் கவுன் போட்டுக்கிட்டு இருக்காரு ஒருத்தர் இளைஞர், ஒரு 4 நாள் தாடியோட முள்ளு முள்ளாக உட்காந்துருக்காரு. கோட் வந்து லேசாக கிழிஞ்சிருக்கு, இப்படி உட்காந்து கவலையோட உட்காந்துருக்க மாதிரி அட்டையில் படத்தை போட்டு வறுமையில் வாடும் வக்கீல்கள் அப்படின்னு நாங்கள் வந்து அந்த கட்டுரையை போடுறோம்.
இந்த கட்டுரையினுடைய சாராம்சமே என்னென்னா, சீனியர் வக்கீல்கள் வந்து இளைஞர்களுடைய உழைப்பை வாங்கிக்கிட்டு அவங்க போதுமான அளவுக்கு சரியான ரெமுனரேஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு உரிய மரியாதை கோர்ட்டில் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். இது சில சீனியர் வக்கீல்கள், சில சீனியர் வக்கீல்னா மூத்த வக்கீல்கள் அவருடைய தூண்டுதலின் பேரில் இங்கே போட மாட்டேங்கிறாங்க. சென்னையில் இந்த கேஸை திருவள்ளூரில் கொண்டு போய் இந்த கேஸை போடுறாங்க. எதுக்குன்னா இந்த பத்தினுடைய ஆசிரியர் ஆரம்பித்து அத்தனை பேரும் வரட்டும் அலையட்டும் அப்படின்றதுக்காக மாறி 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 அலையிறோம். அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு அந்த அந்த வழக்கில் வந்து ஆஜரானதே யாருன்னா, இன்றைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்க புகழ்பெற்ற திரு சந்துரு, கே சந்துரு இருக்கார் இல்லையா, அவர் தான் எங்களுக்கு வக்கீலாக ஆஜரானார். ரொம்ப சீரியஸாக வாதாடி இந்த வழக்கு வந்து எந்த வகையிலும் வக்கீல்களை அவமானப்படுத்துறது கிடையாது அப்படிங்கிறது வந்து சொல்லி எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் நீதித்துறை தன்னைத்தானே ஒரு சுய சோதனைக்கு ஆட்படுத்தி கொண்டு ஒரு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணி தரமில்லாத வழக்கறிஞர்களை கண்டறிந்து களை எடுப்பதற்கான நடவடிக்கை கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும். இல்லாட்டி என்ன ஆகும்னா, அனுகூல சத்துருன்னு சொல்கிற மாதிரி, உடனிருந்தே கொல்லும் பகைன்னு சொல்கிற மாதிரி கூட இருந்துக்கிட்டு இந்த நீதித்துறையுடைய பேர் அவங்க எடுத்து குட்டிச்சவர் ஆக்கிடுவாங்க. கருப்பு கவுன் என்பது சட்டம் ஒரு இருட்டறை. ஒரு நீதித்துறையில் வந்து வக்கீலுடைய வாதம் தான் அதை வெளிச்சத்தை ஏற்படுத்துகிற விளக்குன்னு அறிஞர் அண்ணா சொன்னார்ல, அதுக்கானதாக இருக்கணுமே தவிர கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கும் ஜாதி வெறியை தூண்டுறதுக்கும் எதிரிகளை ஒழிச்சு கட்டுறதுக்கும் லஞ்சம் வாங்குறதுக்கும் கேங் கேங் கேங்காக சேர்ந்துக்கிட்டு எல்லாரையும் சக வக்கீல்களை டீஸ் பண்ணுறதுக்கும் பயன்படக்கூடாது. இது என்ன மெத்தட் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இது இந்திய அளவில் பண்ணாட்டி கூட தமிழக அளவிலாவது எடுத்து பண்ணாங்கன்னா இது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். இதனால் யாருக்கு என்ன வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தங்களை பதிவு பண்ணுங்கள். முடிஞ்சால் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.